Welcome to Face Mask இறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அதிமுக பற்றி நாஞ்சில் சம்பத் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழுக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா பசை இறக்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பாக ஒரு நியூஸ் கொடுத்துருக்காரு. இவங்களுக்கு இவ்வளோ காசு கொடுத்தா தான் இவங்க வருவாங்க, அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்காங்க. மாதத்துக்கு 3 லட்சம் கேபி முனுசாமிக்கு, இதே எஸ்பி வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்சம். ஸோ மாதம் அவங்களுக்கு வந்து போராட தான் அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிச்சு வர மாதிரி வந்து நாஞ்சில் சம்பத் சொல்ல, அதே மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக கட்சி அழிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதாங்க அது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கருணாஸ் பார்த்தீங்கன்னா நடிகர், அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதிமுகன்ற ஒரு கட்சியை பார்த்தீங்கன்னா இப்போ வலு இழந்துருச்சு, அது பார்த்தீங்கன்னா ஒரு மாநில கட்சியாக இருக்கிறத அது கிட்டத்தட்ட மாவட்ட கட்சியாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாற்றிட்டாரு, அது வந்து கவுண்டர் கட்சின்ற மாதிரி சொல்லிட்டார். ஸோ இது பரபரப்பாகவே வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா செயற்குழுவை கூட்டி தன்னோட பலத்தை காமிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் சொன்னாலுமே பசை இறக்குனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட செல்வாக்கை தக்க வச்சிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே மாசமான கரெக்டாக வந்து அது பசை போயிருதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பசனால தான் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கதா வந்து நாஞ்சில் சம்பத் சொன்னதெல்லாம் மிகப்பெரிய லெவலில் பரபரப்பான விஷயம்தான். என்னதான் பசையை இறக்குனாலுமே கட்சி அழியுதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து என்றாங்க. ஸோ கீழே இருக்க தொண்டர்கள்லாம் ஒன்றிணைந்த அதிமுக தான் எதிர்பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாகுதோ இல்லையான்னு தெரியல, ஆனால் கட்சி என்கிட்ட தான் இருக்கணும், அது அழிஞ்சாலும் ஆட்சிக்கு வந்தாலும் சரி எக்கேடு கெட்டு போனாலும் சரின்ற அளவுக்கு தான் இருக்கான்ற மாதிரி தான் வந்து விஷயம் வந்து எல்லாருமே சொல்கிற விஷயம். இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தனிச்சு நின்று சுயேட்சை வேட்பாளராக பார்த்தீங்கன்னா பலாப்பழ சின்னத்தில் நின்று அதிமுகவை பின்னுக்கு தள்ளினார். ஸோ பலாப்பழ சின்னம் 10 நாளில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வாக்குகள் வாங்குறது பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். ஸோ ஓபிஎஸ்க்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த சின்னம் கிடச்சிருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு ஜெயிச்சிருப்பார், மிகப்பெரிய வெற்றியை பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருப்பார். இந்த பலாப்பழ சின்னம் ஒரு 10 நாளில் வந்து இவ்வளோ ரீச் பண்ணி இவ்வளோ ஜெயிக்கிறன்றது ஒரு சாத்தியமாக கேட்டிங்கன்னா இதுவே இந்த அளவுக்கு வாக்கு வாங்கினதே பெரிய விஷயம் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அணியில் இருக்க உதயகுமார், ஆர்பி உதயகுமார் சூழ்ச்சியும் இதில் இருக்குது. ஒரு டம்மி ஓபிஎஸ்க்குள்ள இறக்கி விடுறது, ஓட்டை பிரிக்க பார்க்குறது, நேரடியாக பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் மோதாமல் இருந்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சமூக மக்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலும் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவு மாநிலம் வந்துட்டாங்க. இப்போ 2026 பார்த்தீங்கன்னா திருமங்கலத்தை ஆர்பி உதயகுமார் ஜெயிப்பாரா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் வந்து ஜெயிப்பாரா இல்லையான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவர் ஜெயித்ததுக்கு முக்கியமான காரணம் திருமங்கலத்தை பார்த்தீங்கன்னா அம்மா கோவில்னு சொல்லிட்டு ஒன்று கட்டினார், அதனால தான் பார்த்தீங்கன்னா தட்டு தடுமாறி ஜெயிச்சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம், அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சியாக செயல்படவே இல்லைன்ற மாதிரி நாஞ்சில் சம்பத் சொல்லியிருக்காரு. எதிர்கட்சினா என்ன, அந்த தப்புகளை சுட்டி காமிக்கணும், திமுக என்னென்ன பண்ணுறாங்களோ சுட்டி காமிக்கணும். தென்காசியில் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் சசிகலா போகிறாங்க. சசிகலா ஒரு சுட்டி காமிக்கிறாங்க, இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பார்த்தீங்கன்னா சரியாக கட்டி முடிக்காமல் திறக்காமல் இருக்குன்னு சொல்லிட்டு. இது சசிகலா வந்து சுற்றுப்பயணத்தில் வந்து சொன்னோன்னே நம்மளுக்கு தெரியும், சிஎம் பார்த்தீங்கன்னா இது காதில் இப்போ சிஎம் ஆஃபீஸ்க்கு போகுது. சிஎம்ஏ பார்த்தீங்கன்னா அதை அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் திறந்துடுறாங்க கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி சுட்டி காமிக்கணும், இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அரசியல் செய்யணும். எடப்பாடி பழனிசாமி போடுற தீர்மானம்லாம் பார்த்தீங்கன்னா வெத்து வெட்டு தீர்மானம். சசிகலா பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க தென்காசியில், அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதை சொல்கிறாரு. இந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவு இருக்குன்ற மாதிரி வந்து நம்ம நாஞ்சில் சம்பத் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டெம்பரரி தான், சின்ன கொடியெல்லாம் 2026 கிடைக்குமா கிடைக்கான்னு சொல்லவே முடியாது. பிஜேபி பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை வந்து வலுவெடுத்து எப்படியே பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டு அந்த இடத்துல உட்கார்ற கட்சி தான் பிஜேபின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நாஞ்சில் சம்பத் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுகன்ற சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட அடுத்த தேர்தலில் 2026 இருக்கதே ஒரு சந்தேகம் தான். இப்போ சசிகலா சுற்றுப்பயணம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாட்டியும் ஒரு சுற்றுப்பயணமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு குடைச்சல் தான் கொடுத்துட்ருக்கு. அந்த சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்தநாள் வந்துச்சு, அவங்களுக்கு வாழ்த்து சொன்ன நிறைய முன்னாள் அமைச்சர்கள், வட மாவட்டம் சேர்ந்த நம்மளுக்கு தெரியும் CV Shanmugam பயங்கரமாக பார்த்தீங்கன்னா சசிகலாவை எதிர்த்தார். ஆனால் அவருமே வாழ்த்து சொன்னதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதே மாதிரி SP Velumani, அதுமாதிரி முன்னாள் அமைச்சர் காமராஜ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் போய் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்கிறாங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் காதுக்கும் போயிருக்கும், பெரிய லெவலில் கண்டுக்கவே இல்லை. அதே மாதிரி SP Velumani டெல்லியோட டச்சில் இருக்கார், கூட்டணி இல்லை ஆனால் டச்சில் இருக்கார். ஸோ அதிமுக ஏக்நாத் இந்தியா மாறதுக்கு SP வேலுமணியும் ரெடியாக இருக்கார், ஒரு 20 எம்எல்ஏ கூட்டி வர்றதுக்கு. ஆனால் கட்சியை விட்டு பார்த்தீங்கன்னா பிஜேபி இணைய போகிறான்னு சொல்ல வரல, அதிமுகவே உடைக்கிற திருப்பி திருப்பி இன்னொரு பிளவில் தான் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் வருவான்றதான் நிச்சயம் சொல்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு SP Velumani டச்சில் இருந்தும் பட் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கல. இதுக்கு முக்கியமான காரணம் கணிசமான எம்எல்ஏக்கள் SP Velumani பக்கம் இருக்கதா சொல்கிறாங்க. அப்படி அவர் மட்டும் போக மாட்டார், அவரையும் சேர்ந்து அந்த 20 எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலகம் கூட்டிகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு விஷயம். எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு நெருக்கடி SP Velumani கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எத்தனை எம்எல்ஏக்கள் எத்தனை மாவட்ட செயலாளர் கூட்டிகிட்டு போய்க்கோ, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நான் புது நபரெல்லாம் நியமிச்சுறேன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போயிட்டார். ஓபிஎஸ்ஸை நீக்கினதே இணைங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போ அடுத்தடுத்து முன்னாள் அமைச்சர்கள் நீக்க தயாராகிட்டார்ன்ற மாதிரி தான் விஷயம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து இந்த பசை கொடுத்தா எல்லாரும் கூட்டிகிட்டு வராங்கன்ற ஒரு சொல்கிறாங்கல்ல, பொதுவாக மாதத்துக்கு இவ்வளோ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா கொடுக்குறத நாஞ்சில் சம்பத் சொன்னதா. ஸோ இதெல்லாம் இதை தான் முதல் இருந்தே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸும் சொல்லிட்டு இருக்காரு. பணம் பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் கொடுத்து தான் தக்க வச்சிருக்காரு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினர்கள், ஸோ முன்னாள் அமைச்சர்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தக்க வச்சதுக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமியை நோக்கி சப்போர்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமே வந்து ஸோ இந்த பசை தான். ஸோ இதை கொடுத்து தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னை தக்க வச்சிருக்காரு, தனக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா இந்த உறுப்பினர்களை தக்க வச்சிருக்காரு. ஆனால் உண்மை பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை தீர்மானம் பண்ணக்கூடாது பொதுச்செயலாளர் பதவிக்கு, சாதாரண தொண்டரை தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கணும். 80% யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் ஆதரவாக இருக்காங்களோ அவங்க தான் முடிவெடுக்கணும். ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பைலாபடி தேர்ந்தெடுக்கப்பட்டாரா இல்லையான்றதான் பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் வழக்கு. அந்த பொதுச்செயலாளர் வழக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. ஏன்னா அவர் மனுவில் பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் போடுற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாயிருச்சு. இதுவே ஓபிஎஸ்க்கு ஒரு சைடில் ஒரு உற்சாகத்தை தந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி முள்மேல் தவம். அது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலான்னு சொல்லிட்டு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான், நெருக்கடி தான். முழுமையாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து அந்த கட்சியை வந்து கைக்கு வரலன்ற ஒரு டோன் தான் இருக்குது.
ஸோ இப்படியே கட்சி பார்த்திங்கன்னா மோசமான நிலைக்கு போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து மாநில கட்சின்றது பார்த்திங்கன்னா மாவட்ட கட்சியாக மாறிடும், மண்டல கட்சியாக மாறின்னு சொல்லிட்டு கருணா சொல்லியிருக்காரு. ஸோ கட்சி பார்த்திங்கன்னா இப்போ வலு இழந்து தான் இருக்குது. அதிமுகனாலே பார்த்திங்கன்னா கொங்கு பகுதியை மட்டும் தான் குறிப்பிட்டு காமிக்கிறாங்க. தென் மாவட்டங்களாக இல்லையான்னா முன்னாடி அம்மா இருந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஸ்ட்ராங்காக வலுவாக இல்லை. இப்போ கொங்கு மண்டலத்துலேயும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக ஆக்கணும்னு சொல்லிட்டு திமுக பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் ஒரு அவரை வச்சு பார்த்திங்கன்னா ஒரு குழு அமைச்சு அங்கே ரொம்ப வந்து உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. அங்கே வந்து தோல்வியை சந்திச்சா அங்கே இருக்க மாவட்ட செயலாளர் மாற்றிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா திமுக ஸ்ட்ரிக்டாக வந்துட்டாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரிக்ட்டுனால பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அங்கே முயற்சி ரொம்ப எடுப்பதாக சொல்கிறாங்க. இப்போ அந்த எம்பி எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி 40 இடங்களையும் பார்த்தீங்கன்னா பெற்றிருந்தாங்க, பாண்டிச்சேரி உட்பட. அப்போ கொங்கு மண்டலத்தில் சேலத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருந்தும் கணிசமான ஓட்டு வாங்கியிருந்தாம், 2000 வந்திருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி நினச்சிருந்தா கொங்கு பகுதி தானே, அவங்க தானே எல்லா எம்எல்ஏக்களும் ஜெயிச்சிருக்காங்க, அதிமுக தானே அங்கே ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பீங்க. ஆனால் அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக கிடையாது இப்போ இயங்கிட்டு இருக்குது. அதனால தான் தோல்வின்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.